வணக்கம். ஒன்றிய அரசு திராவிட மாடல் அரசின் திட்டங்களை பின்பற்றினால் இந்திய மக்கள் முன்னேறுவார்கள் என்பது உறுதி. தமிழக அரசின் பல்வேறு திட்டங்களை கேலி செய்தவர்கள் இன்று அத்திட்டங்களை காப்பியடித்து பாஜக ஆளும் மாநிலங்களில் அமல்படுத்தி வருவதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் பொன்பரப்பி குடிக்காடு கிராமத்தில் குன்னம் வளர்ச்சி மையம் சார்பில் அரியலூர் மாவட்ட அளவிலான கபடி போட்டி கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்றது. இன்று நடைபெற்ற ஆண்கள் அணிகளுக்கான இறுதிப் போட்டி போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். பரபரப்பாக நடைபெற்ற இறுதிப் போட்டியில் பிலாக்குறிச்சி அணி இருபத்தி ஆறுக்கு பதினேழு என்ற கணக்கில் வெண்ணங்குழி அணியை வென்று பிலாக்குறிச்சி அணி முதலிடத்தையும், வெண்ணங்குழி அணி இரண்டாம் இடத்தையும், அரியலூர் அணி மூன்றாம் இடத்தையும், இடையக்குறிச்சி அணி நான்காம் இடத்தையும் பெற்றனர். வெற்றி பெற்ற அணிகளுக்கு ரொக்க பரிசும் மற்றும் சுழற் கோப்பைகளை போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் வழங்கி பாராட்டினார். பின்னர் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது மக்களுக்கான நலத்திட்டங்கள் மூலமாக வெகுஜன மக்களின் வாழ்வியலை முன்னேற்ற முடியும் என முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். ஆனால் இந்த திட்டங்கள் எல்லாம் இலவச திட்டங்கள் என்றும் மக்களை ஏமாற்றும் திட்டங்கள் என்றும் பாஜகவினர் பொய் பிரச்சாரம் செய்து வந்தார்கள். இந்த பிரச்சாரங்களை அவர்களே இன்று முறியடித்துள்ளார்கள். திராவிட மாடல் அரசின் பல்வேறு திட்டங்களை இன்று பிஜேபி கடைபிடிக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் முக்கியமான முத்தான உரிமை உரிமைத்தொகை திட்டம் பாஜக ஆளும் மத்திய பிரதேச பிரதேசத்தில் செயல்படுத்தியுள்ளார்கள். அதன் பிறகு மகாராஷ்டிராவில் இத்திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேசிய தலைநகரான டெல்லியில் நல்ல தொழில் வளத்தோடு இருக்கிற பகுதியிலே இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பாஜக தேர்தல் அறிக்கையில் அறிவித்துள்ளது. பெண்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த அளவிற்கு முன்னேற்றத்தை தர வேண்டும் என்ற கருத்தோடு தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறார் நமது முதலமைச்சர். இது திராவிடர் மாடல் அரசின் வெற்றியை காட்டுகிறது. தொடர்ந்து ஒவ்வொரு திட்டமாக திராவிடர் மாடல் திட்டங்களை பாஜகவினர் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு திட்டங்களை கேலி கூட செய்தார்கள். காலை உணவு திட்டம், மகளிர் உரிமைத் தொகை, மகளிருக்கான விடியல் பயணம் உள்ளிட்ட திட்டங்கள் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த இந்தியாவையும் வழி நடத்துகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. பள்ளி மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் கொடுத்ததால் பல தலைமுறைகள் மாணவர்கள் படித்து வந்துள்ளார்கள். அதேபோல் புதுமை பெண் திட்டம்தான் முதல்வர் திட்டம் திட்டங்கள் மூலம் தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சியை மேம்படுத்தியுள்ளது. இதை இலவச திட்டங்கள் என கூறுவது முட்டாள்தனமானது. எதை குறை சொல்லி பேசினார்களோ அத்திட்டத்தை பாஜக மா மற்ற மாநிலங்களில் காப்பியடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றிய அரசு திராவிட மாடல் அரசின் திட்டங்களை பின்பற்றினால் இந்திய மக்கள் முன்னேறுவார்கள் என்று கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
திராவிட மாடல் முதல்வர் அவர்களும் மிக தெளிவாக அழுத்தம் திருத்தமாக மக்களுக்கான நலத்திட்டங்கள் மூலமாகத்தான் வெகு மக்களை வாழ்விலே முன்னேற்ற முடியும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்திலிருந்து இது நடைபெற்றது. ஆனால் இந்த திட்டங்களை எல்லாம் ஏதோ இலவசம் என்றும் மக்களை ஏமாற்றுகின்ற திட்டம் என்றும் சிலர் திட்டமிட்டு பொய் பிரச்சாரம் செய்து வந்தார்கள். ஆனால் அந்த பொய் பிரச்சாரங்களை அவர்களே இன்றைக்கு முறியடித்திருக்கிறார்கள். மிக குறிப்பாக இந்த திட்டங்களை குறை கூறிய பிஜேபி இன்றைக்கு இந்த திட்டத்தை அவர்கள் காப்பியடிக்கிறார்கள். பொதுமக்கள் வார்த்தையில் சொல்வதென்றால் மிக குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களுடைய மிக மிக முக்கியமான முத்தான திட்டமான கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் பாஜக அவருடைய மத்திய பிரதேசம் ஆளுகின்ற அவருடைய மாநிலத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு அவர்கள் கூட்டணியாக ஆண்டு இப்பொழுது ஆட்சியை கைப்பற்றுகின்ற மகாராஷ்டிராவிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்பொழுது டெல்லியிலே நடைபெறுகின்ற தேர்தலில், அதுவும் தேசிய தலைநகரான டெல்லியிலே பெரும்பாலும் நல்ல தொழில் வளத்தோடு இருக்கின்ற அந்த பகுதியிலே இந்த திட்டத்தை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் என்றால், இப்பொழுதுதான் அவர்கள் திராவிட தத்துவத்தினுடைய மகத்துவத்தை உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். பெண்களுக்கு எந்த அளவிற்கு பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றத்தை தர வேண்டும், அவர்களை வலுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையை கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு பாஜக அந்த திட்டத்தை அவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலே மிக முக்கியமான திட்டமாக அறிவிக்கிறார்கள் என்றால், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய திராவிட மாடல் ஆட்சியின் வெற்றியை அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள் என்று அர்த்தம். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்துகின்ற காலை உணவு திட்டம், கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் போன்றவற்றினுடைய பாதிப்பு தான் இந்த பிரதிபலிப்பு தான். எனவே இன்றைக்கு இந்த திட்டங்கள் ஒட்டுமொத்த இந்தியாவை வழிநடத்துகின்ற என்பதில் எந்த கருத்து மாறுபாடும் இல்லை.
இந்த இலவச திட்டங்களை வந்து நாட்டின் பொருளாதாரத்தை பாதிக்கும், திட்டங்களை செயல்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்ன பிஜேபி வந்து டெல்லி தேர்தலில் வந்து பல்வேறு இலவச திட்டங்களையும் அறிவிச்சிருக்காங்க.
இது இந்த திட்டங்கள் எதுவும் இலவச திட்டமே கிடையாது, மக்கள் நல திட்டங்கள். பள்ளி மாணவர்களுக்கு கலைஞர் பேருந்துகளை ப இலவசமாக பயணம் செய்யலாம் என்ற அந்த இலவச பஸ் பாஸை கொடுத்தார் என்றால் பல தலைமுறை மாணவர்கள் படித்து இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் என்ற திட்டத்தையும் தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தையும் கொடுத்து மாணவர்கள் மாதம் மாதம் ஆயிரம் பெறுவதற்கான வழியை ஏற்படுத்துகிறார்கள் என்றால், இது தமிழ்நாட்டுடைய கல்வி உயர் கல்வி வளர்ச்சியை மிகப்பெரிய உயரத்திற்கு கொண்டு செல்ல இருக்கிறது. எனவே இந்த திட்டங்கள் எல்லாம் இலவச திட்டம் என்று சொல்வது மகா முட்டாள்தனமானது. இவை மக்கள் நல திட்டங்கள், மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்ற திட்டங்கள்.
இல்லை, இலவச திட்டங்கள்னு சொன்ன பாஜக வந்து அதே திட்டத்தையே வந்து இப்போ டெல்லி தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க.
பின்பற்றாங்க. இல்ல, குறிப்பா காப்பி.
இல்லை, அதுதான் பாஜகவை பொறுத்தவரை எதை குறை சொல்லி தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முயற்சி செய்தார்களோ அதை மற்ற மாநிலங்களில் அவர்கள் காப்பீடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த திட்டம் வெற்றி என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். எனவே இதைத்தான் நாங்கள் மொ மொத்தமாக சொல்கிறோம். மொத்த பிஜேபி மா மா ஒன்றிய அரசுமே இந்த தமிழ்நாடு மாடல், திராவிட மாடல் ஆட்சியை பின்பற்றினால் இந்திய மக்கள் முன்னேறுவார்கள். இன்றைக்கு இந்தியாவிலே மிக சிறந்த வாழ்வாதாரம் கொண்ட மாநிலம் எது என்றால் தமிழ்நாடு தான். அதனை கட்டமைத்தது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான், திராவிட இயக்கங்களுடைய ஆட்சியில் தான் இத்தனையும் கட்டமைக்கப்பட்டது. எனவே பாஜக ஆட்சி எதையெல்லாம் குறை சொன்னார்களோ இன்றைக்கு அவர்களே பின்பற்றுகின்ற நிலை வருவது என்பது இதை திராவிட மாடலுடைய வெற்றியை அவர்களே ஒத்துக்கொள்வது தான். அண்ணாமலைக்கே மாற்றம் வரும்னு அங்கே சொல்லிக்கிறாங்க. முதல்ல அவர் இருக்காரான்னு பார்ப்போம், அப்புறம் பேசிக்கலாம் அதெல்லாம்.